ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் வந்து என் தம்பியை வந்து prank பண்ண போகிறேன். என் தம்பி வந்து தூங்கிட்டு இருக்கேன். அப்போ தான் நான் வந்து எழுந்தேன். நான் வந்து ஐயனை வச்சு சந்தனம் வச்சு அவன் மூஞ்சி கிறுக்கி விட போகிறேன். போன வாட்டி அவன் வந்து என்னை கிறுக்கி வச்சு அசிங்கப்படுத்திட்டான். அவனை பழி பழிக்கு வாங்க போகிறேன். சரி வாங்க போகலாம். தூங்காலே தொட்டாலே எழுந்துப்பான்.
என் மூஞ்சத்தில் சந்தனம் வந்து நல்லா பூசிட்டேன். அவன் எழுந்தோடனே பயப்படணும், என்னது இதுன்னு பார்க்கணும். கண்ணாடியாண்ட போயிட்டு இவனுக்கு இப்போ வந்து ஐலைனர் வைக்கலாம். ஐயோ எழுந்துக்கிறான்னு நினைக்கிறேன். வந்து பாதி கண்ணில் தூங்குவான் இவன் வேற. அவன் எழுந்துக்கிற நேரம் இது வேற. போய் பார்த்துட்டான்.
படு படு படு. நான் வீட்டை க்ளீன் பண்ணலான்னு உட்காந்தேன். எவ்வளோ அழுக்கு லூசு, எவ்வளோ அழுக்கு பண்ணி படு, வா படுக்கலாம். எனக்கே தூக்கம் தான் வந்தது.
யார்
அவங்க க்ளீன் பண்ணுறாங்க. படு.
நம்ம தம்பிக்கு வந்து வாங்க பாட்டு பாடலாம். என்னோட கேவலமான வாய்ஸில் ஆறாரோ அரிரரோ ஆறாரோ ஆரிரரோ, செல்ல தம்பி பட்டு தம்பி தூங்குடா தூங்குடா, செல்ல தம்பி பட்டு தம்பி தூங்குடா. அப்பா தூங்கிட்டான், வாங்க ஐலைனர் வைக்கலாம். இவனை தூங்க வைக்கிறதுக்கு எப்பா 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 நான் பாடு இருக்கே. ஐலைனர் வாங்க வைக்கலாம். என் தம்பி வந்து ஒரு அரைக்கண்ணில் தூங்குவான். இவன் வந்து அவன் வந்து ஒரு 7 o'clock ஆயிடுச்சு. அவன் வந்து எழுந்துப்பான். எழுந்துக்கிற டைம் இது. அதனால் அவன் கொஞ்சம் அரைக்கண்ணில் தூங்கி அப்படியே கொஞ்ச நேரம் கழிச்சு எழுந்துருவான். அவனை தொட்டாலே எழுந்துருவான். அவனை எதுவுமே பண்ண முடியாது. லைட்டாக நான் ஐலைனர் வச்சது கூட எழுந்துருப்பான். நேற்றுக்கு என்ன அதிசயம் தெரியல, தூங்குறான். திரும்பி ஆறாரோ அரிரரோ ஆறோ அப்படியே கண்ணுக்கு அடிக்கணும் போல் தோணுது எனக்கு. ஆனால் என்ன தூங்குறானே பாவம்.
யுகா, இங்க வாயேன், இங்க வா. உன் மூஞ்ச கொஞ்சம் க்ளோஸ் அப்ல காட்டு. பொண்ணுக்கு ஐலைனர் இருக்கிற மாதிரி வச்சு விட்டு.
ஆமா, எதுக்கு வீடியோ எடுக்கிற? அப்பனா ஏதோ தடவே இருக்காதீங்க. எதுக்கு எனக்கு தடை பண்ண நாயே?
சாப்பிட்டீங்க?
என்னடி பண்ண வச்சிருக்கா பைத்தியம்?
என்ன நான் பண்ணி வச்சிருக்கேன்? உன் மூஞ்சிக்கு அழகா பார்க்க லூசு மாதிரி இருக்கு, நல்லா இருக்கு. அழகா இருக்க. போ. எங்க போனா?
நல்லா அலமார மாதிரி இருந்தேன்னு இப்படிலாம் பண்றப்ப.
எங்க போனா? என்ன மட்டும் நீ பண்ணல, குட்டி பிசாசு மாதிரி நின்று என் மூஞ்செல்லாம் போட்டு தேய்ச்சல, இன்னைக்கு வச்சிருக்கேன். நீங்க வந்து ப்ராங்க் பண்ண சொல்லியிருந்தீங்க யுகனை, ப்ராங்க் பண்ணியாச்சு. வேற ஏதாவது வீடியோ வேணும்னா கமெண்ட்ல சொல்லுங்க. பாய் பாய்.
பாய்.